எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 3, எண்கள் பகுதி 2. கட்டகத்தோட தொடக்கத்துல 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வகுப்பு வாரியா கற்றல் விளைவுகளானது தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாடு 1, கூட்டல். நுழையும் முன் பகுதியில் 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களை கரும்பலகையில் எழுதப்பட்டுள்ள கூட்டல் கணக்குகளுக்கு சரியான விடையினை கண்டறிய செய்யணும். பிறகு மாணவர்களிடம் கணக்கு மாறினாலும் ஏன் விடை மாறவில்லை, இந்த கணக்குகளில் எந்த அமைப்பு முறையை நீங்கள் காண்கிறீர்கள் போன்ற வினாக்களை எழுப்பி சரியாக விடையளித்த மாணவர்களை பாராட்டணும். கொடுக்கப்பட்டுள்ள கணக்குகளில் முதல் எண்ணில் இருந்து எந்த எண் குறைக்கப்படுகிறதோ அதே எண்தான் இரண்டாம் எண்ணுடன் சேர்க்கப்படுகிறது. எனவேதான் விடை மாறுவதில்லை என்ற குறிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து கூட்டல் கணக்குகளை செய்வதற்கு தேவையான பொருள்களை வழங்கணும். 2374 கூட்டல் 4569 என்ற கணக்கினை செய்வதற்கு ஒன்றுகளுக்கு கருப்பு சுண்டல்களையும், பத்துகளுக்கு புளிய விதைகளையும், நூறுகளுக்கு வெள்ளை சுண்டல்களையும், ஆயிரங்களுக்கு பட்டாணிகளையும் பயன்படுத்தி கூட்டல் கணக்கினை மேற்கொள்ள செய்யணும். இதே செயல்பாட்டை 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 10,000த்திற்கும் மேற்பட்ட எண்களை பயன்படுத்தி மேற்கொள்ளணும்.